ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட வந்து நம்ம ரகசியத்தை சொல்லலாமா? என்றைக்கு நமக்கு எதிரி வந்து வந்து யாரும் சொன்னால் முதல்ல நம்ம யார் கூட பேசி பழகினோமோ, அது பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, யார் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்களோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நமக்கு வந்து தெரிஞ்ச உடனே பழகின உடனே எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிடுவோம். நம்ம சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது, நம்ம உறவுக்காரங்க விஷயம், வீட்டில் உள்ள விஷயம், அத்தனை விஷயத்தையும் வந்து நம்ம சொல்லிடுவோம். இதனால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஏன்னா முதல்ல வந்து வர ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளைக்கு வருவாங்களா, கொஞ்ச காலம் வருவாங்களா தெரியாது. சில பேர் கூட பழகுறோம், அது 1-2 மாதத்துலேயே வந்து இந்த வந்து பிடிக்காமே வந்து போயிடும். ஆரம்பத்துலேயே வந்து ஒரு ஃப்ரெண்டை வந்து உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது தெரியறதுக்குள்ளேயே அத்தனை ரகசியத்தையும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லவே கூடாது. ஏன்னா அந்த 2 மாதம் பழகுறீங்க, 2 மாதத்துலேயே அவங்கள பிடிக்காம போச்சு அப்படின்னா அந்த ரகசியம் ஃபுல்லாகவே தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எதிரியாக மாறிடுவாங்க. நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அதை எல்லார்கிட்டையுமே சொல்லி உங்களை அவமானப்படுத்துவாங்க, கேவலப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு ரகசியங்கள், உங்களுடைய சொந்த ரகசியங்கள், அது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு உங்களுக்கே வந்து பெரிய ஒரு பெரிய வினையாக வரும். உங்கள் வீட்டிலேயே அவங்க சொல்லத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, உங்கள் உறவுகள்கிட்ட சொல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு நம்ம கூட நிலையாக வராங்களா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக பழகின ஃப்ரெண்டு எல்லார்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த விஷயத்த சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு காத்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஏன்னா ஒருத்தர் கூட நீங்கள் பேசுகிறீங்க, அவங்க கூட பழகுறீங்க, அவங்க வந்து ஃபஸ்ட்டே கட கட கடன்னு வீட்டு விஷயத்தை எல்லாம் சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள அத்தனை ஃபோன் நம்பர், அண்ணன், அப்பா, அவ உங்களுடைய ஃபோன் நம்பரை மட்டும் ஃபஸ்ட்டு கொடுத்து நல்ல ஃப்ரெண்டாக இல்லையா நீங்கள் பார்க்கணும். அது கிடையாது, எல்லாருடைய ஃபோன் நம்பர் கொடுத்து எல்லாருடைய அட்ரஸ்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்கீங்க. ஒரு மாதத்துலேயே வந்து இவர் நல்லவ இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, உடனே கட் பண்ண நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து அவ கூட பேச மாட்டீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் உள்ள ஃபோன் நம்பர்லாம் அவங்களுக்கு தெரியும், உங்கள் வீட்டு அட்ரஸ்ஸு தெரியும், உங்களுடைய சொந்த பர்சனல் விஷயம்லாம் தெரியும். அதை வச்சு நாளைக்கு இவ ரொம்ப மோசமானவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் வந்து சொல்லலாம். இல்லை உங்கள் உறவுகள்கிட்ட போய் நீங்கள் சொன்ன உங்கள் அம்மா அப்பாட்டையே நீங்கள் யாராவது லவ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த விஷயத்த வந்து சொல்லலாம். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சு அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா யார் கூட நெருக்கமாக பேசி பழகினாலும் முதல்ல உங்கள் வீட்டு விஷயத்தை வந்து சொல்லாதீங்க. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உறவுக்காரங்க விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட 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 கடன்னு வந்து சொல்லாதீங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருந்தாங்க, இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் அவங்ககிட்ட சொன்னாங்க. ஒரு 6 மாதம் ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இவங்க வீட்டுக்கு அவங்க சமையல் பண்ணி போடுறதும், இவங்க வீட்டில் வந்து அவங்க சாப்பிட்றதும், எங்கே போனாலும் சேர்ந்து போகிறதும் குழாவுறதும் கொஞ்சறதும் எல்லோரும் வந்து கேலி பண்ணாங்க. அக்கா தங்கச்சி தான் இவங்க, ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க. அப்படி தான் வந்து குழாவினாங்க. மிஞ்சி போனால் அது ஒரு வருஷம் அந்த குழாவல் இருந்தது, ஒரு வருஷம்தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து அவங்களே எதிரியாக வந்து மற்ற ஏடிஎம் கார்டை கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏடிஎம் கார்டை இவங்க போய் பின் தெரிஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த அளவு வந்து நெருக்கமாக இருந்தாங்க. பேங்க்கு போய் எல்லாமே இருந்தாங்க. அதுக்கப்புறம் சண்டை வந்ததுக்கப்புறம் தான் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. உறவுக்காரங்க விஷயத்த கூட அவங்க சொல்லியிருந்தாங்க, எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எப்படி விலகிறதுனே தெரியல. மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் வந்து முடிஞ்சு உனக்கு எனக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்கு இவங்க வீட்டுக்கு சண்டை நடந்தது, இவங்க வீட்டு வாசலில் தெரிஞ்சு அவங்க கத்த, அவங்க வீட்டு வாசலில் இவங்க கத்த, மாறி மாறி கத்தி ஊரே வந்து எந்த அளவுக்கு போயிருந்தாங்க. அவங்க எல்லோரும் கேலி பண்ணி சிரித்து இவங்க வீட்டு ரகசியத்தை பூரா இவன் எங்கிட்ட அதை சொன்னா இதை சொன்னா ரோட்டில் இருந்துக்கிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டாங்க. ஊரே சிரித்தாங்க. அதே மாதிரி இவ வீட்டு விஷயத்தை இவ வந்து இவ மட்டும் நல்லவளான்னு சொல்லி, ஓ நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து இவ்வளோ திறமை பண்ணியிருக்கீங்களா. இதே மாதிரி ஃபேஸ்புக்கில் நடந்திருக்கு, இன்ஸ்டாகிராமில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் குழாவ வேண்டியது, விஷயத்தெல்லாம் சொல்ல வேண்டியது, சண்டை போட வேண்டியது, இதெல்லாம் நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம். அதனால் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாம் பழகுற ஃப்ரெண்டு உங்கள் குணம் எப்படின்னு தெரியாது. உங்களுக்கு அவங்களுக்கும் ஒத்து வருதா இல்லையா அப்படின்னு இல்லாமல் உங்கள் நம்பரை மட்டும் கொடுங்க. அது இல்லாமல் அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லார் நம்பரையும், அது வீட்டு அட்ரஸ் எல்லாத்தையுமே வந்து முதல்ல வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. கொஞ்சம் பொறுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கலாம். அதுவும் எப்பேற்பட்ட பழகினாலும் உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ரகசியங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. அது இன்றைக்கே என்ன இருந்தாலும் தான் சரி, நாளைக்கு உங்களுக்கு வினையாக வரும். ஏன்னா இன்றைக்கி யாரையாவது நீங்கள் காதலிச்சிருவீங்க. ஆனால் ஒரு சில விஷயங்களை வந்து உங்களால் திருமணம் பண்ண முடியாமல் போயிடும். நாளைக்கே உங்களுக்கு வேறு ஒருத்தர் கூட திருமணம் ஆயிரும். அப்போ வந்து அந்த நீங்கள் பழகின அந்த ஃப்ரெண்டே வந்து சொல்லுவாங்க, அன்றைக்கி நீ காதலிச்சேல அப்படின்ட்டு உன் வீட்டுக்கார்ட்ட சொல்லவா அப்படின்னு சொல்லி வந்து பிளாக்மெயில் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாக்மெயில் பண்ண கூட வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்களே அந்த ஃப்ரெண்டை பார்த்து பயப்பட வேண்டியிருக்கும். ஐயையோ நம்ம காலேஜ் படிக்கும்போது இவ கூட நெருக்கமாக பழகினோமே, அப்போ நிறைய விஷயங்கள் நடந்திருக்கோமே இவ கூட சேர்ந்து, அப்போ இவ வந்து எல்லா விஷயம் இவளுக்கு தெரியும், இவ சொல்லிடுவாளோன்னு நீங்கள் பயப்பட வேண்டியிருக்கும். காலேஜ் படிக்கிற ஃப்ரெண்டை கல்யாணத்துக்கு முன்னால் நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை தான். அதே மாதிரி உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா கணவரை பற்றி அத்தனை விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில பெண்கள் வந்து தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க. நாளைக்கு உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துடுச்சு ஏதாச்சுன்னா அந்த ஃப்ரெண்டே வந்து ஒரு கெட்டவங்களா ஆயிட்டாங்க அப்படின்னு நினச்சி அந்த ஃப்ரெண்டே உங்கள் குடும்பத்தில் வந்து நுழைஞ்சி இந்த மாதிரி உங்கள் மனைவி உங்களை பற்றி சொன்னா அப்படி சொல்லிட்டு அப்போ வந்து அவரை உங்கள் மேலே கோபம், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அவங்களே வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ்னாலே வந்து சண்டை வர வாய்ப்புகள் கூட இருக்குது. இந்த மாதிரி உங்களை பற்றி அப்படி இப்படி சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் வந்து உங்கள் மனைவி என்கிட்ட சொன்னா அப்படி சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் ஆமாம் ஆமாம் என் புருஷனை பற்றி சொன்னால் அப்படி புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஒரு பிளவு வரத்துக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா அதனால் என்றைக்குமே வந்து உங்கள் குடும்ப விஷயங்கள் உங்களுக்குன்னு சில தனிப்பட்ட ரகசியங்களை வச்சுக்கோங்க. யார்கிட்டையும் வந்து பகிர்ந்து அப்படி தான் நான் பகிர்ந்துப்பேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் வரும். அதனால் வர்றவங்க வந்து நல்லவங்களா கெட்டவங்களா என்ன ஏதுன்னு பார்க்காம கட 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 கடன்னு எல்லா விஷயத்தையும் பழகுறாங்க. சில பேர் பழகின உறவுக்காரங்க இருக்காங்கன்னா அவங்களோட விஷயங்களுக்கெல்லாம் கூட வந்து வந்து சொல்லிடுறாங்க. அப்படிலாம் வந்து சொல்கிறது வந்து தப்பு. அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அப்போ அந்த உறவுக்காரங்களே வந்து கோவப்பட வேண்டியிருக்கும். இப்போ என் உறவுக்காரங்க கூட ஒருத்தவங்க பற்றி எங்கள் வீட்டு விஷயத்தை ஃபுல்லாகவே வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து கேட்டாங்க, அப்போ இந்த மாதிரி இவ்வளோ இருக்குது உங்களுக்கு, அது இருக்குது, இந்த அக்கா தங்கச்சிகளுக்கு தெரியும் எல்லா விஷயத்தையும் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி சண்டை அது இதுன்ட்டு. அப்புறம் எப்படி இதெல்லாம் தெரியும்னா உங்கள் தங்கச்சி தான் என்கிட்ட சொன்னா, உங்கள் இதை வைக்க சொன்னா அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து இப்படி சொல்லி உறவுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை இழுத்து விடுவாங்க. அதனால் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி வந்து நம்ம நினச்சிக்கவே வந்து கூடாது. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து யார் எப்போ எதிரியாவா, யார் எப்போ ஃப்ரெண்டாவா. இன்றைக்கே வந்து எதிரியாக உள்ளவங்க நாளைக்கே ஃப்ரெண்டாகலாம், ஃப்ரெண்டானவங்களை வந்து எதிரியாகலாம். யார் எப்போ எதிரியாவா, யார் எப்போ ஃப்ரெண்டாவா அப்படிங்கிற நமக்கு நம்மளே அக்கம் பக்கம் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒருத்தருக்கு ஒருத்தர் குழாவுறது, சமையல் பண்ணுறது, வெளியில் போகிறது, கோயிலுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, கொஞ்சம் குழாவுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அடுத்த மாதமே பார்த்தா மூஞ்சியை திருப்பிட்டு போவாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா இவங்களுக்குள்ளே சண்டையா அப்படின்னு சொன்னால் எங்கள் பக்கத்து வீட்டில் கூட இருந்தாங்க அதே மாதிரி தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் குழாவினா அடுத்த மாதமே வேற ஒரு ஃப்ரெண்டு வந்த உடனே அவங்கள விட்டுட்டு இவங்க வந்து இவங்களுக்கு தான் எனக்கு பிடிச்சிருக்கு சொல்லி போயிட்டாங்க. அவங்க வீட்டில் சொன்ன அத்தனை விஷயங்களையும் இவங்கள்ட்ட போய் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க அக்கம் பக்கம். அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கேன். எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணாங்க. இல்லை நான் அப்படி தான் ஷேர் பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். யார்கிட்ட பேசினாலும் எதுவாக வந்து பேசினாலும் உங்களுக்குன்னு ஒரு தனி அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் கூட வந்து பார்த்துருப்பீங்க. யூடியூப்லலாம் தங்களுடைய பர்சனல் விஷயத்தை வந்து பப்ளிக்கில் பேசுகிறாங்க. இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வருமா கேட்டால் இன்றைக்கி வேணால் பிரச்சனை வராமல் இருக்கலாம். ஆனால் நாளைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே ரோட்டில் வந்து போய்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்க, இவ புருஷன் இப்படி, அதை அப்படி, இது அப்படின்னு ஊரே வந்து சொல்லுவாங்க. இவ விஷயம் தான் ஊரே வந்து தெரியுமே சொல்லி சிரிப்பாங்க. சிரிக்கத்தான் வந்து செய்வாங்க. ஊருக்கே ஊரில் எல்லாருக்குமே தெரியுமே, அது சிரிக்கத்தான் செய்வாங்க. சிரிக்காமல் இருக்க மாட்டாங்க. இப்படிலாம் நான் அவமானப்படணுமா, நமக்கு தேவையா? அவமானப்பட்டாலும் பரவாயில்லை. எதனால் யூடியூப்பில் சொல்கிறாங்க? அவங்களுக்கு லட்ச லட்சமாக வந்து பணம் கிடைக்கிது, அவங்களுக்கு தேவை பணம். யார் சிரித்தாலும் பரவாயில்ல, ஊர் முன்னால் கேவலப்பட்டாலும் பரவாயில்ல, ஊர் முன்னால் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு தேவை பணம். இல்லை மாதம் 1 லட்சம் 2 லட்சம் அவங்கெல்லாம் சம்பாதிக்கிறாங்க. அதுக்காக தான் வந்து சொல்கிறாங்க. பணம் தேவை அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய பர்சனல் விஷயத்தை கூட ஷேர் பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே யார்கிட்டையும் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் பார்த்து வந்து பேசி பழகுங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வீடியோக்கள் உபயோகமான தகவல், ஆன்மீக தகவல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கணும் இருந்தால் மறக்காமல் வந்து வீடியோலாம் பார்த்து கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. Thank you so much வாட்சிங்.